அதாவது இல்லை, காலைல விடிய முகாமான தான் முதலாவது.
எனக்கு இதான் வேணும்.
எனக்கு இதான்
அந்த நூதன சாலையை அமைத்திருப்பதனால் தற்பொழுது Kattankudy பிரதேசத்திலே ஒரு சர்ச்சையான ஒரு நிலவரம் நிலவிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் Kattankudy நகரசபையில் 2 நகரசபை உறுப்பினர்களை கொண்டிருக்கின்ற எங்களது நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி ஒரு பிரேரணையை கடந்த சபை அமர்விலே சமர்ப்பித்தது. இந்த நூதன சாலையை இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்ட வகையில் மறுசீரமைப்பு செய்து அமைக்குமாறு ஒரு பிரேரணையை முன்வைத்தோம். அந்த பிரேரணையை ஏற்க தவிசாளர் அவர்கள் மறுத்து இன்று நடக்கின்ற இம்மாத அமர்விலே அதனை எடுத்துக்கொள்வதாக எமக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். எனினும் எமக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த நிகழ்ச்சி நிரலிலே இன்றைய அமர்விலும் அந்த பிரேரணை ஏற்றுக்கொள்ளப்பட்டு சபைக்கு விவாதத்துக்கு எடுப்பதற்கான நிகழ்ச்சி நிரலில் சேர்க்கப்பட்டிருக்கவில்லை. எனவே Kattankudy நகர சபைக்கு அழுத்தம் கொடுக்கின்ற வகையிலே இன்று இடம்பெறுகின்ற மக்கள் பிரதிநிதிகளுடைய சபை அமர்வில் இந்த பிரேரணையை பரிசீலனைக்குட்படுத்தி ஒரு சாதகமான தீர்மானத்தை எடுக்குமாறு வேண்டிய இந்த மக்கள் அழுத்த போராட்டத்தினை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனெனில் 100% முஸ்லிம்கள் வாழ்கின்ற இந்த நகரத்திலே மார்க்க விழுமியங்களை புறந்தள்ளி தங்களுடைய அரசியலுக்காக இவ்வாறான முன்னெடுப்புகளை செய்வதை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி முற்றாக எதிர்க்கின்றது. அதே நேரம் இந்த நூதன சாலை கண்டிப்பாக நிறுவப்பட வேண்டும், அது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம் என்பதை நாம் உறுதிப்படுத்துவதோடு இது மார்க்க வரையறைகளை மீறாத வகையில் உலமாக்களினுடையும் தௌவா அமைப்புகளுடையதும் ஆலோசனைகளை உள்வாங்கிக் கொண்ட வகையிலே இதனுடைய மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுமே இந்த இன்றைய மக்கள் அழுத்த போராட்டத்தின் முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்கள வந்திருக்காங்க இல்லாட்டி அவ கூட்டிருக்காங்க.
நாங்கள் Kattankudy நகரசபைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை உள்வாங்கப்படாது அதை ஒரு கூட்டத்தில் நிராகரித்து அடுத்த கூட்டத்தில் எடுப்பதாக கூறியிருந்தும் அதை எடுப்பதற்கான எந்த சமிஞ்சையும் காணப்படவில்லை. எனவேதான் அதற்கான அழுத்தத்தை கொடுக்கும் நோக்கிலேயே இந்த அணிவகுப்பை நாங்கள் நடாத்தி கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக நாங்கள் சொல்ல நினைக்கின்ற செய்தி என்னவென்றால், இந்த காத்தான்குடியில் இருக்கின்ற நிறுவனங்கள், அமைப்புகள் அத்தனையும் ஒட்டுமொத்தமாக இந்த நூதன சாலை இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என அழுத்தம் கொடுத்தும் அதை அழுத்தி கூறியிருந்தும் இவ்வாறான ஒரு விரும்பத்தகாத ஒரு செயலை செய்திருக்கின்ற இந்த தருணத்தில் நாம் இந்த நூதன சாலையில் இந்த நூதன சாலையை இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்டதாக மாற்றி அமைக்குமாறு கேட்டுக்கொள்வதோடு இவ்வாறான செயலை தொடர்ச்சியாக மேற்கொள்ளக்கூடாது என்கின்ற அந்த கண்டன அழுத்தத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் எமது கோரிக்கை. எனவேதான் நான் நினைக்கின்றேன், இன்றைய இந்த நாளில் Kattankudy நகரசபையில் இருக்கின்ற நகரசபை உறுப்பினர்கள் அவர்களது நல்லெண்ணத்தை வெளிக்காட்டி இந்த பிரேரணையை உள்வாங்குவதற்கும் இதை ஏற்றுக்கொண்டு சபை அமர்வில் இதற்கான முடிவை எடுப்பதற்கும்.
ஸ்டார்ட். நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி இன்று Kattankudy நகரசபையில் இடம்பெறுகின்ற மக்கள் பிரதிநிதிகளுடைய அமர்வுக்கு முன்னர் Kattankudy அமைக்கப்பட்டிருக்கின்ற நூதன சாலையை இஸ்லாமிய வரையறைக்கு உட்பட்ட வகையில் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மக்கள் அழுத்த போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றது. Kattankudy நகரசபையிலே இரண்டு மக்கள் பிரதிநிதிகளை கொண்டிருக்கின்ற நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி கடந்த காலங்களில் ஊரின் அபிவிருத்தி சார்ந்தும் மற்றும் பல்வேறு விடயங்கள் குறித்தும் பல்வேறு முன்மொழிவுகளையும் ஆலோசனைகளையும் பிரேரணைகளையும் வழங்கிய போதிலும் கூட Kattankudy நகரசபை அவைகளை அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால் முழுமையாக நிராகரித்தும் உரிய இடம் வழங்காமலும் தொடர்ந்தும் செயற்பட்டு வந்திருக்கின்றது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் இதற்கான அழுத்தங்களை கொடுத்து நாம் இவ்வாறான பல மக்கள் அழுத்த போராட்டங்களை நடாத்தியிருக்கின்றோம். அந்த வகையில்தான் இறுதியாகவும் Kattankudy நகரசபையின் முழுமையான அனுசரணையோடும் அனுமதியோடும் காத்தான்குடியில் நிறுவப்பட்டிருக்கின்ற நூதன சாலையை மார்க்க வரையறைக்கு உட்பட்ட வகையில் அமைக்க வேண்டும் என்று கோருகின்ற ஒரு பிரேரணையை நாம் கடந்த நகரசபை அமர்விலே தவிசாளரிடம் சமர்ப்பித்திருந்தோம். எனினும் தவிசாளர் அவர்கள் அதனை ஏற்க மறுத்ததோடு மே மாத அமர்விலே அதற்கான சந்தர்ப்பத்தை வழங்குவதாக எமக்கு உறுதியளித்திருந்தார். எனினும் இன்று இடம்பெறுகின்ற இந்த அமர்வினுடைய நிகழ்ச்சி நிரலிலும் நாம் வழங்கிய இந்த பிரேரணை உள்வாங்கப்படாமல் தட்டி கழிக்கப்பட்டிருக்கின்றது. மக்களுடைய பொறுப்பு கூற வேண்டிய மக்கள் பிரதிநிதிகளுடைய சபையிலே Kattankudy மக்களுடைய விருப்பங்களை பேசுவதற்கும் அவருடைய கருத்துக்களை கொண்டு செல்வதற்குமாக இருக்கின்ற இந்த ஜனநாயக வழிமுறையை மறுக்கின்ற இந்த மோசமான செயற்பாட்டை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி வன்மையாக கண்டிப்பதோடு காத்தான்குடியிலே இது தொடர்பாக மார்க்க தரப்புகள் Kattankudy ஜம்மியத்துல் உலமா, தௌவா அமைப்புகள் என்பவை முன்னெடுத்த பல்வேறு நடவடிக்கைகளையும் அரசியல் அதிகாரங்களை கொண்டு அடக்க முனைந்ததையும் நாங்கள் கடந்த காலங்களை அவதானித்திருக்கின்றோம். குறிப்பாக Kattankudy நூதன சாலை தொடர்பாக தௌவா அமைப்பை சார்ந்த பலர் இது தொடர்பாக பேசிய போது அவர்களுக்கு எதிராக Kattankudy போலீசில் முறைப்பாடு செய்ததோடு அவர்களை மிரட்டுகின்ற மிலேச்சத்தனமான காடைத்தனமான அரசியல் நடவடிக்கைகளையும் இங்கு பலர் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இவைகளை நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. மார்க்க வரையறைகளை வழிகாட்டுகின்ற பொறுப்பு Kattankudy ஜம்மியத்துல் உலமாவுக்கும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவிற்கும் தௌவா அமைப்புகளுக்குமே இருக்கிறது என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே வலியுறுத்தி கூற விரும்புகின்றோம். அவர்களது வழிகாட்டல்களை மீறி அரசியல் லாபங்களுக்காக தங்களுடைய தனிப்பட்ட சுயநலங்களுக்காக மார்க்க விவகாரங்களில் விரும்பி எதேச்சதிகாரமாக நடந்து கொள்கின்ற இந்த போக்கை கண்டிப்பதோடு இன்று இடம்பெறுகின்ற இந்த சபை அமர்விலே நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி முன்வைத்திருக்கின்ற இந்த பிரேரணையை அங்கீகரித்து காத்தான்குடியில் நிறுவப்பட்டிருக்கின்ற நூதன சாலையை இஸ்லாமிய வரையறைக்குட்பட்ட வகையில் மாற்றி அமைப்பதற்கான தீர்மானத்தை மக்கள் பிரதிநிதிகளாகிய சபை உறுப்பினர்கள் மேற்கொள்ள வேண்டும், இந்த சபையும் மேற்கொள்ள வேண்டும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.